வணக்கம், இது AranSei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு நியூயார்க்கிலிருந்து புவிசார் அரசியல் வல்லுநர் அருண்குமார் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் அருண்.
வணக்கம் அசீஸ்.
நியூயார்க் நகரத்தினுடைய மேயர் தேர்தல், அந்த தேர்தல் வந்து இன்னைக்கு சர்வதேச ஊடகங்களால் உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர் zohran mamdani, அவரை பற்றி தான் இன்னைக்கு சர்வதேச ஊடகங்கள் எல்லாம் பேசக்கூடிய ஒரு விஷயமாக இந்த தேர்தலை அவர் மாற்றி இருக்கின்றார். என்ன காரணம்?
இந்த நியூயார்க் நகரம் வளர்ந்துடுச்சு இல்லையா? இந்த நியூயார்க் நகரம் வந்து ஒரு எக்கானமிக்கலா வளரும் பொழுது இங்க இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் வந்து இங்க ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கு. அதாவது இந்த இந்த வால் ஸ்ட்ரீட், இங்க இருக்க மல்டிநேஷனல் பேங்க்ஸ், இவங்க வந்து இரண்டாம் உலக போர்ல முதல் உலக போர்லயே ஃபண்டு பண்றாங்க. ஃபண்டு பண்ணின பிறகு இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் வந்து ஒரு ரூல் பேஸ்ட் வேர்ல்டு ஆர்டர்னு ஒண்ணு வந்து நடக்குது இல்லையா? அந்த ரூல் பேஸ்ட் வேர்ல்டு ஆர்டர் உலக ஒழுங்கை வந்து முழுக்க முழுக்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதாவது ஐநா கீழே இருக்கிற ஐஎம்எஃப்ஆ இருக்கட்டும், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து வேர்ல்டு பேங்கா இருக்கட்டும், ஆஹ் ஐநாவுடைய தலைமைச் செயலகமா இருக்கட்டும், எல்லாமே நியூயார்க் பேஸ்ல தான் இருக்கு. இது வந்து நியூயார்க் வந்து ஒரு எக்கனாமிக்கல் ஹப்பா மட்டும் இல்லாம ஒரு குளோபல் டிப்ளமேட்டிக் ஹப்பாவும் இருக்கு. அதனால இந்த அந்த அப்படியாப்பட்ட ஒரு சிட்டியக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறது மேயர். இந்த மேயரை நீங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணீங்கன்னா நீங்க வந்து உலகத்துல இருக்கிற நூத்தி தொண்ணூறு நாடுகளுடைய தூதரகங்கள் இங்க இருக்கு, துணை தூதரகங்கள் நியூயார்க்ல இருக்கு. அதே போல உலக அத்தனை நாடுகளுடைய permanent mission to the United Nation அந்த ஆஃபீஸும் நியூயார்க்ல தான் இருக்கு. இதுக்கான இங்க எந்த ஒரு கிரைசிஸ் வந்தாலும், இதுக்கான ஒரு லாஜிஸ்டிக்ஸ் எங்க வந்தாலும் இவங்கள தான் இவங்க தான் ஃபெசிலிட்டேட் பண்ணணும். நியூயார்க் சிட்டி அட்மினிஸ்ட்ரேட் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் அவங்க வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணணும். அது எல்லாத்துக்கும் இதுக்கு வந்து ஒரு சீஃப் வந்து பாத்தீங்கன்னா நியூயார்க் கவர்னர், நியூயார்க்கோடைய மேயர் போஸ்ட். இது நியூயார்க் கவர்னரை விட, அந்த ஒட்டுமொத்த மாகாணத்தை விட இது வந்து ஒரு பதவி வந்து இதுக்கு முக்கியமான வந்து ஒரு வேல்யூ இருக்கு. கிட்டத்தட்ட நூறு பில்லியன் டாலர் வந்து பட்ஜெட்டை இவங்க ஹேண்டில் பண்றாங்க. அது இல்லாம உலகத்திற்கு அத்தனை முக்கியமான மல்டிநேஷனல் பேங்க்ஸா இருக்கட்டும், மற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸா இருக்கட்டும், நியூயார்க் பேஸ்டாக தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து மீடியா ஹப்பும் வந்து நியூயார்க் தான். ஸோ அந்த எப்பவுமே இது நாள் வரைக்கும் நீங்க டெமோ டெமோக்ராட்டை தான் இங்க ரூல் பண்ணியிருந்தாலும் அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் வந்து எப்படி இருப்பாங்கன்னா இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டோட ஒரு ஆளா தான் இருப்பாங்க. முதல் தடவை முதல் தடவை இங்க வந்து ஒரு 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 பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் வந்து இங்க சேஞ்ச் ஆகுது. அதாவது டெமோ என்னதான் டெமோக்ராட்டோடைய ஆட்கள் தான் இங்க வந்து ஆட்சி இங்க வந்து மேயரா இருந்தாலும் டெமோக்ராட்டுக்குள்ளேயே ஷிஃப்ட் டு the லெஃப்ட்ன்ற ஒரு கான்செப்ட் வந்து உரு அத உருவாகுது. அதாவது நீங்க எஸ்டாப் ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்டோட ஆளா இருக்கிற ஒரு இடத்துல ஒரு காமன் மேன் வந்து எப்படி இங்க வருவாரு வந்தாரு, அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்டோடைய அந்த பொலிட்டிக்கல் எக்கனாமிக்கல் அந்த மீடியா இதோட இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் மீறி ஒரு காமன் மேன் வந்து இங்க ஒரு இந்த டெமோக்ராட்டுக்கான பிரைமரியா வின் பண்ணதுதான் அதிர்ச்சி. இது வெறும் அரசியல் ரீதியான அதிர்ச்சி கிடையாது. அந்த ஒரு வேர்ல்டு ஆர்டர் சொன்ன இல்லையா, அதை கண்ட்ரோல் பண்ற அந்த சிஸ்டம்லயே இந்த பிரச்சனை, அதையே வந்து ஒரு சேலஞ்ச் பண்ற மாதிரியான ஒரு நிகழ்வா வந்ததுனாலதான் இது உலக அளவுல பேசப்படுது.
ஓ, இப்போ நீங்க சொல்றீங்க ஒரு காமன் மேன் இன்னைக்கு வின் பண்ணியிருக்கிறாரு, அதனாலதான் இன்னைக்கு உலக அளவுல இது பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றத தாண்டி அவர் பேசி இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது நியூயார்க்ல வழமையாக மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் என்ன லைன்ல இருந்தாங்களோ, எதை பேசினார்களோ அதற்கு எதிராக இல்லைன்னா மக்கள் சார்ந்து இவர் பேசியிருக்கிறார், அதன் அடிப்படையில இவர் வெற்றி பெற்றிருக்கிறார், அதனால இந்த வெற்றி கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்க்கலாமா?
ஆமா, அதை நீங்க அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் இருந்த கவர்னர் சாரி மேயர் இருந்தா இருந்தாலும் அந்த மக்களுடைய அந்த கிராஸ் ரூட் லெவல், அதுக்கப்புறம் அந்த கம்யூனி அந்த கம்யூனிட்டி ஓரியன்டா யாருமே கிடையாது. எல்லாமே ஒரு எலைட்டா எலைட்டோட எலைட்டான ஒரு மேயரா தான் இருந்திருக்காங்க. உதாரணமா ஆஹ் சொல்ல போனா ஆஹ் இங்க வந்து இத்தனை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஆஹ் இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல முதல்ல வந்து இந்த இந்த டெமோக்ராட்டுக்குள்ள வந்து அந்த அந்த பிரைமரிக்கான அந்த காம்படிஷன் நடக்கும் பொழுது அதுக்கான ஒரு விவாதம் நடக்குது. ஒரு என்பிசி ஃபாக்ஸ் தொலைக்காட்சியிலேயே ஒன்று நடக்குது. அப்ப வந்து ஆஹ் எல்லா ஒரு கேள்வி வந்து ஒன்று வைக்கிறாங்க. ஆஹ் அங்க ஒரு ஏழு பேர் இருக்காங்க. அதுல முதல் ரெண்டு ஆளா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கவர்னர், பழைய கவர்னர் ஆண்ட்ரூ கியூமோ, அதுக்கப்புறம் வந்து இவர் மம்தானி இருக்காரு. இப்ப இவங்க எல்லார்கிட்டயும் அந்த ஏழு பேர்கிட்டயும் வச்ச கேள்வி வந்து என்னன்னா, நீங்க வின் பண்ணீங்கன்னா இஸ் நீங்க இஸ்ரேல் போவீங்களா இல்லையான்னு. அப்ப எல்லாருமே அப்கோர்ஸ் நாங்க போவோம், எல்லாம் டெமோக்ராட் தான், நீங்க நல்லா புரிஞ்சுங்க, எல்லாமே வந்து டெமோக்ராட் கேண்டிடேட், ஜனநாயக கட்சியை சேர்ந்தவங்க.
ஜனநாயக கட்சியை சேர்ந்தவங்க எல்லாருமே.
ஓகேவா? அப்ப இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்க, நான் வந்து ஆமா இஸ்ரேல் போவேன் ஆஹ் போவேன், ஏன்னா அது முக்கியமான இடம், ஏன்னா அந்த அது முக்கிய, ஏன்னா அந்த பதவியை வந்து ஒரு முக்கியமான பதவியை ஒரு இருக்கிறதுனால உலகத்துல இருக்க அத்தனை பேரும் லாபி பண்ணுவாங்க. ஒரு ஜூவிஷோட லாபி அதிகம். உண்மையாக சொல்ல போனீங்கன்னா இஸ்ரேலியர்கள்ல வந்து ஆஹ் இஸ்ரேல்ல தவிர அதிகமா இருக்கிற ஒரு டென்ஸ்ட் பாப்புலேஷன் வந்து நியூயார்க் சிட்டி. அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஏன் போனோம், நான் வந்து ஆஹ் இஸ்ரேலுக்காக ஏன் என்ன தேர்ந்தெடுக்க ப- பட போறாங்க, இல்லையே நான் நியூயார்க் சிட்டி தானே, நியூயார்க் சிட்டி அஞ்சு பரோ வந்து பேசுங்க, அந்த அஞ்சு பரோல இருக்கிற இடத்துக்கு நீங்க போவீங்களான்னு கேளுங்க, நான் போவேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு டிப்ளமேட்டிக் பதிலா இருக்கு. இது வரைக்கும் இந்த ஒரு நூறு வருஷத்து எனக்கு தெரிஞ்சு இந்த நூறு வருஷத்துல ஆஹ் எல்லா மேயரும் இஸ்ரேல் போயிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல போல. இவரும் அதே போல அந்த ஸ்டாண்ட்ல இவர் இருக்கிறதுனாலதான் இது இன்னும் வந்து ஒரு ஸ்பார்க்கிங் நியூஸா வந்து வருது. அப்ப இவர் வந்தா இவர் வந்து ஒரு ரேடிக்கல் இஸ்லாமிக் லெஃப்ட்ன்ற மாதிரியான ஒரு நேரட்டிவை வந்து இங்க பில்ட் பண்றாங்க. ஆனா உண்மையாலே அப்படி கிடையாது. இவருடைய இவர் முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமியரா இருந்தாலும் இவருடைய ஃபுல் பிரின்சிபல் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு இன்க்ளூசிவ் நேச்சரா இருக்கு. இவர் இங்க சில இவர் இவர் வந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பிம்பம் பிம்பம் உருவாக்குறாங்களே கிடையாது. ஆனா இவர் உண்மையாலே வந்து ஆன்டிசெமிட்டிக். அவர் வந்து ஒரு இன்க்ளூசிவ், எனக்கு எல்லாரும் ஒண்ணுன்னு தான் சொல்றாரு. அதே நேரத்துல என்ன சொல்றாருன்னா, அதே நேரத்துல காசாவுக்கும் வந்து பாலஸ்தீனத்துக்கும் ஆதரவா இருக்காரு. காசாவோடைய நடந்த இனப்படுகொலையை அவர் கண்டிக்கிறாரு. அது ஜெனசைடு ஜெனசைடுன்றாரு அவரு. ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, நெத்தன்யாகு வந்து நியூயார்க் உள்ள வந்தா நான் அரசு கைது செய்வேன்றாரு. நான் மேயரா வந்த பிறகு நான் கைது செய்வேன்ற அவர் அவர் வந்து நெத்தன்யாகு உள்ள வந்தானா.
ஆமா, நீங்க நீங்க குறிப்பிடக்கூடியது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இறுதி பகுதியில மெஹதி ஹசன் அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர் நடத்திய அந்த நேர்காணல்ல zohran mamdani வந்து இந்த கருத்தை முன்வைக்கிறாரு. நெத்தன்யாகு நியூயார்க்குள்ள வந்தா நான் வந்து அவரை கைது செய்வேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்றாரு. நீங்க ஏன்னா இப்ப ஐசிசியோட அந்த வாரண்டின் அடிப்படையில, இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய அந்த வாரண்டின் அடிப்படையில அவரை கைது செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு, இனப்படுகொலை தொடர்பான குற்றச்சாட்டின் அடிப்படையில. இப்ப என்னோட கேள்வி, நீங்க சொல்லும் போது சொன்னீங்க இஸ்ரேலுக்கு அடுத்தபடியாக அதிகமாக யூத மக்கள் இஸ்ரேலியர்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்றது பாத்தீங்கன்னா நியூயார்க் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ இன்னைக்கு யூதர்கள் அனைவரும் ஜியோனிஸ்டுகள் கிடையாது, அந்த க அந்த கருத்தின் அடிப்படையில் அவர்கள் செயல்படக்கூடியவர்கள் கிடையாது. ஆனா இன்னைக்கு ஜியோனிஸ்டுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் நியூயார்க்காக இருக்கிறது. அப்ப நியூயார்க்ல இப்போ உலக அளவுல வந்து அமெரிக்க அரசையே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல ஜியோனிஸ்டுகள் இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பொதுவாக நிலவக்கூடிய கருத்து. அப்படி இருக்கும் பொழுது நெத்தன்யாகுவை நான் கைது செய்வேன், நான் வந்து இஸ்ரேலுக்கு போக மாட்டேன் வின் பண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியராக இருக்கக்கூடிய மம்தானியினுடைய வெற்றியை தடுப்பதற்கு அந்த ஜியோனிஸ்ட் லாபி நியூயார்க்ல வேலை செஞ்சுதா? அது எப்படி முறியடிக்கப்பட்டது?
அது அதாவது நீங்க நியூயார்க்கோடைய ஒட்டுமொத்த அந்த டெமோகிராஃபியை வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு டைவர்ஸ்டு பாப்புலேஷன். ஒரு முப்பது பேர் ஒயிட்ஸ், முப்பது பர்சன்ட் ஒயிட்ஸ் இருப்பாங்க, முப்பது பர்சன்ட் வந்து ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் இருப்பாங்க, ஒரு இருபது பர்சன்ட் வந்து ஏஷியன்ஸ் இருப்பாங்க, மற்ற இது ஒரு பத்து பர்சன்ட் இருப்பாங்க. இப்படியான ஒரு காம்பினேஷனான ஒரு இதுதான். ஆனா இங்க பிரச்சனை வந்து அவர் என்ன, அவருடைய பர்சனல் எஃபிஷியன்சி தான் இதுக்கு வந்து காரணம்னு சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவர் வந்து அதே நியூயார்க் சிட்டி கவுன்சில்ல இந்த இந்த வெல்ஃபேர் கான ஒரு பொறுப்புல வந்து இருக்காரு. அதாவது இப்ப வீடுலாம் இருக்கு இல்லையா, இப்போ வீடு ஓனர் இருக்காங்க, அவங்களோட மார்கேஜ் கட்ட முடியல, அதுக்கு இப்போ ஜப்தி ஆகுதுன்னு வச்சுங்களேன். அப்ப இவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு ஆர்டினன்ஸ் அவர் ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து இது ஹெல்ப் பண்றாரு. அதாவது ஒரு ஒரு சட்ட ரீதியா அந்த வங்கிகள் வந்து ஆஹ் ஆஹ் வங்கிகள் வந்து இந்த இந்த இன்கம் வந்து கம்மியா இருக்கிற இந்த சில ஃபேமிலிகள்லாம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு வந்து ஆஹ் இந்த வங்கிகள்லாம் ஜப்திலாம் பண்ணக்கூடாது. இந்த வீட்டை அவங்களுடைய வந்து இவ்வளவு காலம் வந்து அந்த இஎம்ஐயை வந்து கட்ட முடியலன்னா அப்ப வந்து என்ன சொல்ற, அப்ப வந்து அந்த கிராஸ் ரூட் லெவலில் கம்யூனிட்டியோட இங்க போற இங்க மக்கள் கூட இன்வால்வ் ஆகுறாரு. அது மட்டும் இல்ல, அந்த நியூயார்க் இருக்க அஞ்சு பரோல இருக்கிற அத்த அதாவது மேன்ஹாட்டனா இருக்கட்டும், குயின்ஸா இருக்கட்டும், பிரான்ஸா இருக்கட்டும், ஸ்டேடன் ஐலாண்டா இருக்கட்டும், இந்த இடத்துல இருக்கிற அத்தனை சிவிக் கம்யூனிட்டிலையும் வந்து அவர் வந்து போய் வேலை செய்யறாரு. அதாவது மனித உரிமை சம்பந்தப்பட்ட இதை பேசுறாரு, ஒரு இன்க்ளூசிவான ஒரு பாலிடிக்ஸை பேசுறாரு, அதுக்கு மேல ஒரு ப்ரொக்ரெசிவான ஒரு பாலிடிக்ஸை பேசுறாரு. ஆஹ் இது எல்லாத்துக்கும் மேல ஒரு வெல்ஃபேர் சம்பந்தப்பட்ட விஷயத்த வந்து பேசுறாரு. ஏதாவது என்னன்னா, ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, ஆஹ் இங்க வந்து ஒரு பெரிய இன்ஃபிளேஷன் நடக்குது, மக்களுடைய ஆஹ் அந்த அஃபோர்ட் அஃபோர்டபிலிட்டி வந்து ரொம்ப கம்மியாயிட்டு இருக்குது. ஆஹ் அதை வந்து மீட் பண்றதுக்காக இவர் என்ன பண்றாருன்னா, ஆஹ் குழந்தைகளுக்கான அந்த மெடிக்கேர், அதுக்கப்புறம் இந்த ஃப்ரீ பஸ் எல்லாம் வந்து கொடுக்கறது, இந்த மாதிரியான சில வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து இவர் பேசுறாரு. அது மக்கள் மத்தியில வந்து எடுபடுது. இந்த மக்கள் மத்தியில எடுபடுறதுனாலதான் வந்து ஆஹ் இவருடைய அந்த வின்னிங் ரேட் வந்து அதிகமாயிடுச்சு டெமோக்ராட்டிக்குள்ளேயே. அதே டைம்ல என்ன நடக்குதுன்னா, முன்னாடி இருந்த அந்த கவர்னர் இருந்தார் இல்லையா, அவர் மேல நிறைய அலிகேஷன்ஸ் இருக்கு. அவர் மேல என்ன அலிகேஷன்ஸ், நிறைய ஒரு செக்ஷுவல் அலிகேஷன்ஸ் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவர் எப்படி பாக்குறாங்கன்னா, அவர் எஸ்டாப்ளிஷ்மெண்டோட ஆளா தான் பாக்குறாங்க. இன்ஃபேக்ட் வந்து அவர் டெமோக்ராட்டா இருந்தாலும் அவர் வந்து அவர் வந்து ஒரு ஆஹ் அந்த இந்த மீடியா, இந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இந்த நியூயார்க் பேஸ்டு இருக்கிற அத்தனை இதோட ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்டோட ஒரு ஆளா தான் வந்து இவரை பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட இருக்கிற நம்பகத்தன்மை மக்கள்கிட்ட வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கிறவங்க நார்மலா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த grass root civic civil civic சொசைட்டியோட integrate ஆக மாட்டாங்க. ஒரு ஒரு எலைட் மனப்பான்மையில இருப்பாங்க, மக்களோட மக்களா போய் இருக்க மாட்டாங்க. அதுதான் இங்க ஒரு பெரிய ஷிஃப்டா வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதனாலதான் இவரோட வின்னிங் ரேட்டும் வந்து அதிகமா இருக்கு.
அப்போ இந்த இந்த ஃபைட்டை வந்து நம்ம இப்படி பார்க்கலாமா?
நீங்க
சோசியலிஸ்ட் வர்சஸ் கேபிட்டலிஸ்ட், அதுல இன்னைக்கு சோசியலிஸ்ட் வின் பண்ணியிருக்கிறாரு.
நீங்க அப்படிதான் எடுத்துக்கணும் அது. ஏன்னா நீங்க வந்து இவர் வந்து ஒரு கேபிட்டலிஸ்ட்னு சொல்ல முடியாது, ஒரு ஹைபிரிட் கேபிட்டல் சோசியலிஸ்டா நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா இது நாடோட அமைப்பே வந்து ஒரு கேபிட்டலிஸ்ட் கட்டமைக்கப்பட்ட நாடுகள், கரெக்டுங்களா? ஆனா அதுல பெஸ்ட் எப்படி இருக்கும்னா, அதுல வந்து ஒரு ஒரு சோசியல் வெல்ஃபேர், அந்த சோசியல் ஈக்குவாலிட்டி, ஆஹ் இந்த மாதிரியான ஒரு கான்டெக்ட்ல வந்து ஒரு புதுவிதமான ஒரு கான்டெக்ட்ல வந்து இவரோட அப்ரோச் இருக்கு.
ஸோ அவரு இந்த தேர்தலுக்கு முன்னாடி முன் வச்சிருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகள் அதெல்லாம் பார்க்கும்போது இலவசமா பேருந்துகள் எல்லாம் அனைவத்தையும் இல இலவசமாக்குவேன், இப்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிகளில் வழங்கக்கூடிய மதிய உணவு திட்டம் அதை வந்து நான் வந்து காலேஜுக்கும் கம்யூனிட்டி காலேஜஸ்க்கும் விரிவுபடுத்துவேன். அப்புறம் இன்னைக்கு பணக்காரர்கள் மீது விதிக்கப்படக்கூடிய அந்த கார்பரேட் டேக்ஸ் அப்படின்றது இன்னைக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் சம்திங் இருக்குது, அதை லெவன் பாயிண்ட் ஃபைவா நான் இன்க்ரீஸ் பண்ணுவேன். இதெல்லாமுமே ஒரு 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 சோசியலிஸ்ட் ஐடியாலஜியின் அடிப்படையில தான் முன்வைக்கக்கூடிய கருத்து. அதை வந்து இன்னைக்கு மக்கள் விரும்பி ஏற்றிருக்கிறாங்க. நியூயார்க் நகரத்துல வசிக்கக்கூடிய மக்கள் அதை விரும்பி ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி புரிஞ்சுக்கலாம் தானே?
ஆமா, அப்படிதான். ஏன்னா ஆஹ் ஷிஃப்ட் எப்பவுமே வந்து இந்த இது வந்து ஒரு ஐடியாலஜிக்கலோட ஓரியன்ட், ஐடியாலஜிக்கல் ஓரியன்டா தான் நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. எப்பவுமே இந்த ஆஹ் அந்த பவர் பேலன்ஸ் வந்து ஐடியாலஜிக்கல் பேலன்ஸ் வந்து நான் வந்து ஒரு ஒரு ரைட்ல இருந்து it's tilting towards லெஃப்டா தான் நான் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஸோ இப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நீங்க சொன்னதன் அடிப்படையில அவர் பேசிய கருத்துக்கள், அதாவது நான் காசா போர்ல வந்து இஸ்ரேலை எதிர்க்கிறேன், பெஞ்சமின் நெத்தன்யாகு நியூயார்க்கு வந்தா நான் அரெஸ்ட் பண்ணுவேன், இதெல்லாம் சொல்லும் பொழுது அவர் மீது எளிதாக ஒரு சாயத்தை பூசுறதுக்கு எதிர் அவரை எதிர்த்து போட்டியிட்டவர்களுக்கு அவ்வளோ பெரிய வாய்ப்பு இருந்திருக்கு. ரொம்ப சிம்பிளா அவர் வந்து ஒரு ஆன்டி செமாட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த களத்துல அப்படிப்பட்ட ஒரு க கருத்து முன்வைக்கப்பட்டது. ஒரு இஸ்லாமோபோபிக் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் கூட நியூயார்க் இருக்கு. ஆஹ் இப்படியாக யூதர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய, ஜாயனிஸ்டுகள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கு. இவர்களுக்கெல்லாம் வந்து ஈஸியா தீனி போடக்கூடிய வகையில இவர் வந்து காசா போரை ஆதரிக்கிறாரு, பெஞ்சமின் நெத்தன்யாகுவை எதிர்க்கிறாரு. ஸோ இதெல்லாம் மீறி இன்னைக்கு நியூயார்க் மக்கள் வந்து என்ன ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல ஒரு அதான் என்ன ஒரு செய்தியா வந்து சொல்றாங்கன்னா, இதை வந்து இந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தான். இந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னா ஐ சி, நான் என்ன சொல்றேன்னா ஒரு கேபிட்டலிஸ்டோடைய ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கு இல்லையா, இதை விட்டுட்டு இது வந்து ஒரு சோசியல் சொசைட்டி ஓரியன்டான ஒரு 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 விதமான பாலிடிக்ஸை, ஒரு விதமான பாலிசிஸை மக்கள் வந்து எதிர்பார்க்கறாங்கன்னு தான் இது நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றேன், இது வெறும் இவர் வந்து நெத்தன்யாகு மட்டும் எதிர்த்து பேசல, இதே வந்து இவங்களோட பூர்வீகம், இவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல இருந்தவர், சரிங்களா? அங்க இருந்துதான் அவங்க வந்து அந்த ஆப்பிரிக்க நாடுகள் குடிபெயர்றாங்க. அப்ப அவர் கிளியரா என்ன சொல்றாருன்னா, அங்க குஜராத்ல நடந்த இஸ்லாமிய படுகொலை அதையும் சொல்றாரு. அப்போ வந்து மோடி வந்து ஒரு புட்சர் ஆஃப் குஜராத்னு ஓப்பனாவே வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு இவர். ஸோ அப்போ வந்து பார்க்கும்பொழுது வெறும் நீங்க வந்து ஒரு இவர் வந்து இவருக்கு இஸ்ரேலியர்களுக்கு எதிராக, ஜியோனிஸ்டுகளுக்கு மட்டும் எதிரானவர்கள் பார்க்க முடியாது. உலகத்துல எங்கெங்கெல்லாம் அநீதி நடக்குதோ அதெல்லாம் இவர் கேட்கிறாரு. ஜெனசைட் is ஜெனசைட்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் லாவை வந்து நாங்க ஒபே பண்ணுவோம், எங்களை வந்து கட்டு நாங்க நியூயார்க் மேயரா வந்து அதை கட்டுப்படுத்த முடியாது. அந்த இன்டர்நேஷனல் லா என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்க செயல்படுவோம் தான் சொல்றாரு.
அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு சிறிய நகரத்தினுடைய, சிறிய நகரன்றதோட பெரிய நகரம், அது நகரம் பெரிதாக இருந்தாலும் சொல்லு சொன்னாலும் கூட ஒரு நகரத்தினுடைய மேயர், ஆனா ஒரு ஃபெடரல் கவர்மெண்டோடைய ஸ்டாண்டை மீறி ஒரு நகரத்தினுடைய மேயர் வந்து இப்படியாக ஒரு இன்னொரு நாட்டின் அதிபரை கைது செய்கிற அளவுக்கு வந்து அவ்வளவு அவ்வளவு உரிமை அப்படின்றது அந்த மேயருக்கு கொடுக்கப்பட்டிருக்கா? அவ்வளவு ஃப்ரீ ஹேண்ட் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கா சட்ட ரீதியாக? என்னுடைய கேள்வி சட்ட ரீதியாக.
சட்ட ரீதியா அதுதான் சட்ட ரீதியா இருக்கு. ஏன்னா அமெரிக்காவோட கான்செப்டே வந்துட்டா அந்த power is more decentralised in grass root level, புரியுதுங்களா? இங்க வந்து ஒரு என்னதான் வந்து நீங்க வந்து ஒரு அதிபரா இருந்தாலும் ஒரு மாநிலத்துல வந்து நீங்க வந்து அவர் நினைச்ச மாதிரி ஒண்ணு பண்ணிட முடியாது. அதே போல ஒரு மா ஒரு மா மாகாணத்தோட கவர்னரா இருந்தாலும் நீங்க போயிட்டு ஒரு சிட்டில ஒரு சிட்டி லெவல் மேயர் கிட்ட வந்து நான் உன்னுடைய எஜுகேஷன் பாலிசியை நான் டிஃபைன் பண்ணுவேன், உன்னோட டேக்ஸை வந்து நான் நான் சொல்றதுதான் டேக்ஸ், இந்த கான்செப்ட் இங்க கிடையாது. அதுதான் பியூர் ஃபெடரல் கான்செப்ட், சரிங்களா? இந்த ஃபெடரல் கான்செப்ட்ல இந்த ஃபெடரல் கான்செப்ட் இங்க வந்து லைவா இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி வந்து ஒரு புதுவிதமான பிரின்சிபல், அதாவது மக்களுக்கு எதிரான இருக்கிற ஒரு ஐடியாலஜில இருந்து மக் சொசைட்டி வந்து தன்னை தானாகவே வந்து ரீஜுனிவேட் பண்ற ஒரு ஸ்பேஸை வந்து இந்த ஃபெடரலிசம் வந்து கொடுத்துருக்கு.
அவ்வளவு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நகரத்தினுடைய மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை கருத்துல கொண்டுதான் வந்து இப்ப இவரை எதிர்த்து போட்டியிட்ட ஆண்ட்ரூ வந்து கவர்னரா இருந்தாலும் கூட, இது முன்னாள் கவர்னரா இருந்தா கூட அவர் இறங்கி வந்து ஒரு மேயர் தேர்தலில் போட்டியிட்டார். அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இது அதுக்குதான் அது ஒரு பாயிண்ட் சொல்றேன். இதுக்கு தான் வந்து அந்த நியூயார்க் சிட்டியோட சிக்னிஃபிகன்ஸ் வந்து நான் முன்னாடி சொன்னேன். ஏன்னா நியூயார்க் சிட்டி வந்து அந்த உலகத்தோடைய ஒரு பொருளாதார ஹப்பா இருக்கு, ஒரு டிப்ளமேட்டிக் ஹப்பா இருக்கு, ஒரு மீடியா ஹப்பா இருக்கிறதுனால இந்த இங்க என்ன நடந்தாலும் இது ஈஸியா வந்து ரெஸ்ட் ஆஃப் the அமெரிக்காவுக்கு போயிடும், உலகத்துக்கு குயிக்கா போயிடும். ஏன்னா நான் உதாரணமா சொன்ன நைன் லெவன் அட்டாக் பண்ணும்போது அந்த நடக்கும்போது கூட அப்ப இருந்த ரூடி கிலியானோ உலகம் முழுக்க பேசப்பட்டார். ஏன்னா அவர்களோட பிரஸ் மீ அவர் தான் கொடுக்கணும். இங்க வந்து ஒரு அதிபர் வந்து கொடுக்க மாட்டாரு, இல்ல கவர்னர் வந்து கொடுக்க மாட்டாரு. உடனே வந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட், இங்க இவங்க தான் இந்த சிட்டியை வந்து கவர்ன் பண்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பவர் வந்து டீசென்ட்ரலைஸ் ஆயிருக்கு, உடனே போயிடுவாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ஒன்ஸ் வந்து நீங்க வந்து உலக லெவல்ல ஃபேமஸ் ஆயிட்டீங்கன்னா அடுத்து இவங்களுடைய நெக்ஸ்ட் ஷிஃப்ட் வந்து எங்க இருக்கும்னா பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டுக்கு போயிடுவாங்க. நிறைய எனக்கு தெரிஞ்சு நியூயார்க்ல இருந்து நிறைய பேர் வந்து மேயரா இருந்தவங்க பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் நிறைய பேர் போயிருக்காங்க. உதாரணமா சொல்ல போனோம்னா இவர் மைக்கேல் ப்ளூம்பர்க் போயிருக்காரு, ஆஹ் அதுக்கப்புறம் ரூடி கிலியானோ போயிருக்காரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் ஒரு பில் ஃபேசியோ அவர் பேர் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, அவரும் வந்து இந்த பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டா போயிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த நியூயார்க்கோடைய அந்த வைப்ரண்ட் அந்த ஊரோடைய அந்த சிக்னிஃபிகண்ட் தான் அந்த அந்த சிக்னிஃபிகண்ட் அந்த மேயரோட பதவிக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு வேல்யூவா இருக்கு, ஒரு பெரிய ஒரு ரெப்ரசன்டேஷனை கொடுக்குது. அது மட்டும் கிடையாது, நீ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூயார்க்கோட பாலிடிக்ஸை நியூயார்க்கோட பாலிடிக்ஸை வந்து நீங்க வந்து ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் அமெரிக்கன் பாலிடிக்ஸா பார்ப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இங்க நிறைய ட்ரெண்ட் செட் நடந்திருக்கு. இங்க என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் ட்ரெண்ட் செட் நடக்குதோ அது வந்து உலகம் ஃபுல்லாவே பரவி இருக்கு. உதாரணமா ஆஹ் நீங்க சோசியல் மீடியா கேம்பெயின்ல இருந்து ஆகட்டும், ஃபேக் நேரேட்டிவ்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரியான பல பல விதமான ட்ரெண்டை வந்து அமெரிக்கன் எலெக்ஷன்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கு. இது உலகம் ஃபுல்லா ப்ரொபகேட் ஆயிருக்கு, நேவிகேட் ஆயிருக்கு. அதே போல நான் இங்க எங்க பா இதை எப்படி நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, இந்த ஒரு இந்த கேபிட்டலிஸ்ட் இந்த இரண்டாம் உலக போருக்கு பின்னாடி உருவான அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த கேபிட்டலிஸ்டுக்கான ஒரு சென்ட்ரிக்கா இருக்க ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் லாபிகளையும் மீறி அவங்களுடைய பண வலு, அதுக்கப்புறம் வந்து இந்த மீடியா இன்ஃப்ளூயன்ஸ், இதையும் தாண்டி ஒருத்தர் வந்து வந்திருக்காருன்னா அங்க வந்து அந்த மக்களுடைய ஆதரவா இருக்கிறது இருக்கிறதுனால அப்போ வந்து மக்களே இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு இதா இருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு ஆஹ் ஒரு கண்ணோட்டத்துல தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
சரி, நீங்க சொன்னதுல இருந்து நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா, இன்னைக்கு நியூயார்க்கினுடைய அரசியல் அப்படின்றது அமெரிக்காவை தாண்டி உலக அளவுல இருக்கக்கூடிய அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றாக, இல்ல அதனுடைய பிரதிபலிப்பாக அப்படின்னு இருக்குது, இல்லைன்னா அதை மாற்றக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துக்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது வெறும் அமெரிக்காவை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு நியூயார்க் மக்கள் வந்து இவர் ஜோதா zohran மம் மம்தானிக்கு எதிராக முன்வைத்த அந்த கருத்துக்களை வீழ்த்தி, அதாவது அவர் வந்து ஒரு இஸ்லாமோ இஸ்லாமோபோபிக் கருத்து, அவருக்கு எதிராக ஒரு ஒரு ஆன்டிசெமிட்டிக் அப்படின்னு முன்வைக்கப்பட்ட கருத்து இல்ல, இதையெல்லாம் வந்து வீழ்த்தி அவரை வந்து இன்னைக்கு வெற்றியடைய செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த அமெரிக்கர்களினுடைய மனநிலை அப்படியாகத்தான் இருக்குது. இன்னைக்கு ட்ரம்ப் பேசக்கூடிய இல்லைன்னா இன்னைக்கு ஃபெடரல் கவர்மெண்ட்ல உட்கார்ந்துகிட்டு பேசக்கூடிய அந்த கருத்தை எல்லாம் அவர்கள் வந்து நிராகரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆஹ் இதுக்கு வந்து நான் ஆஹ் வெறும் டெமோக்ராட் கிட்ட மட்டும் ஆதரவு இல்லாம நான் வந்து சில ரிப்பப்ளிகன்ஸும் வந்து ஆதரவு தெரிவிக்கிறத பாக்குறேன். ஏன்னா அவர் வந்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட்ன்ற ஒரு பிரின்சிபலை வைக்கிறாரு. அது வந்து ஒரு பைபார்டிஷன் பிரின்சிபல் தான். அது அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட், நாங்க வந்து வே வேற நாட்டோடைய இன்டர்வென்ஷனிசம் மெக்கானிசம்ல நாங்க போக மாட்டோம்னு சொல்றாரு. அப்போ அமெரிக்கா ஃபர்ஸ்ட்ன்ற பிரின்சிபல்ல வரும்போது ஒரு இன்க்ளூசிவ் அமெரிக்காவை, அதாவது ஒரு ஒரு ஆஹ் இந்த மதம், ஆஹ் மற்றபடி அந்த ரேஸ் இதெல்லாம் தாண்டி ஆஹ் இதெல்லாம் தாண்டி ஒரு சோசியலிஸ்டிக் அமெரிக்காவை உருவாகிற இந்த பிரின்சிபல்ஸை வந்து மக்கள் வந்து அதை welcome பண்றாங்கன்றதுதான் இது புரியுது. இது
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் குறித்து ரொம்ப ஆழமான பல்வேறு கருத்துக்களை இன்றைய தினம் எங்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி ஆசிஃப்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.